ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் நான் மந்தாகினி பேசுகிறேன். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க விமலா மேனன். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவங்க அம்பிகா நடராஜன். அத்தியாயம் ஒன்பது. சாமியப்பன் செய்த அட்டகாசம். ஒன்றிலிருந்து பத்து வரை பெயர் சொல்லும் விளையாட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதில் மூன்றாவது நபரை முல்லைப்பூ என்று தானே சொல்வார்கள். சரியா தெரியலையே. ஒன்றாவது ராணி அம்மா, ரெண்டாவது ராஜா, மூன்றாவது முல்லைப்பூ, நாலாவது நார்த்தங்காய், ஐந்தாவது பச்சை கிளி, ஆறாவது வாத்து, ஏழாவது பேனா, எட்டாவது மத்தளம், ஒன்பதாவது தங்கக்காசு, பத்தாவது மரப்பெட்டி. இங்கே மூணாவது ஆள் யார் மணிக்குட்டி என்று சாமி அப்பன் கேட்டார். ஆட்டோவில் குழந்தைகளை பள்ளிக்கு கூட்டி கொண்டு போய் திரும்ப வீட்டுக்கு கொண்டு வந்துவிடும் திறமை இந்த சாமி அப்பனை தவிர வேறு யாருக்கும் வராது. காக்கி சட்டையும் பேண்ட்டும் போட்டுக்கொண்டு சட்டை கையை மடித்து மடித்து சுருட்டி விட்டு கொண்டிருப்பார். அப்போதானே கையில் அவர் கட்டி இருக்கும் கருப்பு கயிறும் அதில் இருக்கும் தாயத்தும் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நாலு பேர் ஏறக்கூடிய அவரோட ஆட்டோவில் பன்னிரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க. அதுக்கு மேலே அவங்களோட புத்தக பை, சாப்பாட்டு பை, தண்ணி பாட்டில் எல்லாம் சேர்ந்து வண்டிக்குள்ளே குழந்தைகளோட அழுகையும் சத்தமும் ஒரே ரகளையாக இருக்கும். ஆட்டோக்குள்ளே பெரிய பிள்ளைங்க மடியில் சின்ன பிள்ளைங்க உட்காந்துருப்பாங்க. சிலர் நின்றுட்டும் இருப்பாங்க. அத்துடன் டிரைவர் சீட்டுக்கிட்ட ரெண்டு பேர் நிற்பாங்க. இவரை போலீஸ் பிடிக்கவே பிடிக்காதா என்று பல முறை எனக்கு ஆச்சரியமாக கேள்வி எழுந்திருக்கிறது. சாமி அப்பன் இப்படியா வண்டியை வேகமாக ஓட்டுவது? என்ன தைரியத்தில் இந்த குழந்தைகளை அவர்களது பெற்றோர்கள் அனுப்புகிறார்கள்? வண்டியில் ஏறிய பிறகு குழந்தைகளின் சேட்டை களை கட்டிவிடும். முன்னால் போகும் வண்டியை விட வேகமாக போக வேண்டும், முந்த வேண்டும் என்பார்கள். அதற்காக கூச்சல் போடுவார்கள். கடைசியில நாங்கள் ஜெயிச்சிட்டோமே என்று குதிப்பார்கள். இதுக்காக வேகமாக ஓட்டுமாறு சாமியப்பன் டிரைவருக்கு ஸ்ருதி ஏற்றுவார்கள். முன்னால போற அந்த வண்டியை தாண்டணும் என்று அவசரப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். பயந்தது போலவே நேற்று நடந்துவிட்டது. காலேஜ் அருகே இருந்த வளைவில் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஆட்டோ வளைந்து திரும்பிய போது கண்ணை மூடி திறப்பதற்குள் எல்லாம் நடந்து முடிந்துவிட்டது. ஆட்டோவுக்கு கொஞ்சம் பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்தாள் மந்தாகினி. ஸ்நேகலதா, ஜாஸ்மின் ஆகியோர் சினிமா கதைகளை சொல்லி சிரித்து பேசி கொண்டிருந்தார்கள். திடீரென்று அவர்களது காதில் சத்தமும் அழுகையும் வந்தது. ஓடி போய் பார்ப்பதற்குள் ஆட்டோ இரண்டு முறை குட்டிக்கர்ணம் போட்டு ஒரு பக்கமாக சாய்ந்தது. இரண்டாம் வகுப்பு படிக்கும் சுரேஷ்க்கு யூனிஃபார்ம் கிழிந்து முட்டிக்கையில் தோல் பீய்ந்து ரத்தம் வந்தது. எல்கேஜி படிக்கும் தேவிக்கு கண்ணிலும் புருவத்திலும் வீக்கம் இருந்தது. ரஞ்சினி மடியில் உட்கார்ந்திருந்த கீதாவுக்கு அடிபடவில்லை. ஆனால் ரஞ்சினி தடுமாறி கீழே விழுந்ததில் காலில் வீக்கம் ஏற்பட்டிருந்தது. அவளுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கலாம். கீதா முகத்தில் உடைந்த கண்ணாடி வளையல் துண்டுகள் கிழிந்து ரத்தம் வடிந்தது. அருகே இருந்த கடை உரிமையாளர் அம்பர்லா மார்ட் விஜயும் சேர்ந்துதான் குழந்தைகளை காரில் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு சென்றார்கள். கீதாவோட அப்பா சர்க்கிள் இன்ஸ்பெக்டர். அவர் மூலம் சாமி அப்பனுக்கு இன்னைக்கு நல்லா பூசை கிடைக்கும். ஆனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் அவர்கள் அடிப்பதற்குள் என் கையால் சாமி அப்பனுக்கு ஒரு குத்து விடவில்லை என்றால் எனக்கு திருப்தி ஏற்படாது. அதனால் இந்த குத்து சாமி அப்பனுக்கு என்று சொல்லிக்கொண்டே பாலனின் முன் மந்தாகினி மறுபடியும் ஓங்கி ஒரு குத்து விட்டாள். கடந்த முறை அவள் மறந்துவிட்ட குத்து இது.